வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ வில்பத்தூர் வனவிலங்கு சரணாலயத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது மிருக காட்சி சாலை, பறவைகள் சரணாலயம் போன்ற இடங்களுக்கு போவது என்றாலே நமக்கு ஜொலியாக தான் இருக்கும் இல்லையா? விலங்குகள், பறவைகள் என எல்லாவற்றையும் வந்து ஒரே இடத்துல வந்து பார்க்கலாம். அதாவது மிருக காட்சி சாலைகளில் வந்து நாம் அணில்களை பார்த்திருப்போம். ஆனால் அணில்களுக்கென்று ஒரு சரணாலயம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணும். அதாவது அதுதான் என்னன்னு சொன்னால், இந்த விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ வில்லிபுத்தூர் சாம்பல் நிற அணில் வனவிலங்கு சரணாலயம். இந்த சரணாலயம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள செண்பகத்தோப்பில் தான் 1989ஆம் ஆண்டு 480 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து நிறுவப்பட்டது. இதனை வந்து நரைத்த அணில் வனவிலங்கு சரணாலயம் என்று அழைப்பார்களாம். இந்த அணில்கள் வந்து சாம்பல் நிற முதுகு பகுதி, இளம் சிவப்பு மூக்கு, அடுத்தது அடர்த்தியான வந்து முடியுடன் கூடிய நீண்ட வால் என மிகவும் பார்க்கறதுக்கு வந்து அழகாக இருக்கக்கூடிய அணில்கள்லாம் வந்து இங்கே இருக்கிறதா. இந்த சாம்பல் நிற அணில்கள் பார்த்தீங்கன்னா 1.8 கிலோ எடை உள்ளதாகவும் மற்றும் அந்த ஒரு சிறிய பூனை அளவில் வந்து இருக்குமாம். இவை வந்து மூக்கிலிருந்து வால் வரையும் வந்து 73.5 சென்டிமீட்டர் நீளமும் வால் பகுதி மட்டுமே 36 தொடக்கம் 40 சென்டிமீட்டர் நீளமும் வந்து கொண்டவையாம். இந்த வகை அணில்கள் பார்த்தீங்கன்னா அருகே உள்ள மரங்களில் வந்து உச்சிக்கிளையில் வந்து சந்திக்கும் உச்சி கூடுல அதில் வந்து கூடு கட்டி வாழ்கிறதா. ஏதேனும் வந்து அச்சுறுத்தல்கள் உள்ளாக்கும் போது வந்து மரத்திற்கு மரம் வந்து தப்பி செல்லுமாம், தாவி செல்லுமாம். ஒரு சாம்பல் நிற அணிலின் வந்து சராசரி வசிப்பிட பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா 1.970 சதுர மீட்டர் முதல் 6.110 சதுர மீட்டராக இருக்கிறது. இவை வந்து பொதுவாக வந்து மரங்களின் உச்சியிலேயே வந்து வாசம் செய்கிறது. இந்த சரணாலயத்தில் வந்து நிறைய அணில்கள் மட்டுமல்ல, புலி, சிறுத்தை, வேங்கை புலி, புள்ளிமான், சிங்கவால், குரங்கு அப்படின்னு சொல்லி நிறைய மிருகங்கள் வந்து இங்கே காணக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மலையேற்றம் செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் சரணாலயம் வந்து ஏற்ற இடமாகத்தான் இருக்கிறது. எப்படி செல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவில்பத்தூருக்கு வந்து மதுரை, திருநெல்வேலி, விருதுநகர் ஆகிய இடங்கள்லேருந்து பேருந்துகள் வந்து செல்லலாமாம். ஸோ நீங்களும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.